Welcome to S J Varshini. இன்றைக்கி நம்ம பூ ரெயின் லில்லிஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து சம்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிட்ட காட்டுறேன். நல்லா காலையில் இன்னும் கூட ப்ளூம் ஆகும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே இன்றைக்கி நமக்கு ஒரு எல்லாம் விசிட் வந்திருக்குறாங்க. என்னென்னா இது உங்களோடவே ஷேர் பண்ணிக்கிறது எல்லாம் நல்லது தான், அவேர்னஸாக இருந்துக்கலாம். ஏன்னா இந்த சமயம் வந்து நிறைய காய்ச்சல் சளி எல்லாம் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகுது இல்லைங்களா? அதனால் வீட்டிலெல்லாம் தண்ணி எங்கேனா தேங்கி நிற்குதா எல்லாம் செக் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. நீங்களும் உங்கள் உங்கள் வீட்டிலலாம் தண்ணியெல்லாம் எங்கேயும் தேங்காத மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த பனி சமயத்தில் எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் சளியெல்லாம் வந்துட்டுருக்குது. சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்து இவங்க பாருங்கள். இவங்க வந்து ஃபஸ்ட் நாள் பூத்தவங்க தான். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்டில் கூட போட்டிருப்போம். சான் ஆண்டனியோ நல்ல ப்ராடாக பெருசாக இருக்குங்க. பெட்டல்ஸ் வந்து பாருங்கள் தனித்தனியாக ஏரோவாக வந்திருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. எட்ஜில் பாருங்கள் பிங்க் கலரில் இருக்குது. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல சான் ஆண்டோனியோ. அடுத்தது வாங்க பார்க்கலாம். அடுத்து நாம் இவங்க தெரியும்ல உங்களுக்கு, பிம் சம்போ. இவங்களும் ஏரோவாக இருக்காங்க. நேரில் பாருங்கள் எவ்வளோ சூப்பர். இப்போ இவங்களை வந்து பிரிக்கணுங்க. நல்லா மல்டிப்ளை ஆகிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள் இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு. இங்கே பா காட்டுறேன் பாருங்கள். ஒரு பல்பு வச்சோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், ஒரு பல்பு வச்சது இப்படி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சரிங்களா? நேரில் காட்டுறேன். ஒரு பல்பு வச்சுருக்குறோம். இதில் எத்தனை பல்ப்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்ரூவ் பண்ணோம்னா இதில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இதுதாங்க நம்ம மெச்சூர்ட் ஆகிட்டு கொடுக்கும்போது நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. மெச்சூர்ட் ஆகிட்டு கொடுக்கும்போது சுத்தூரம் பேபி பல்ப்ஸ் வந்துருங்க. பாருங்கள், இது ஒரு இது பல்ப் தான், இது ஃபுல்லாக வந்திருக்கு. இது போல் தான் இதுவும் இருக்குது பாருங்கள். எல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். இதுலேயும் பாருங்கள், ஒரு பல்ப்ஸ் வச்சா பக்கத்தில் பக்கத்தில் நிறைய பல்ப்ஸ் வந்து வச்சிரும். நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கன்னா இதே போல் உங்களுக்கும் நிறைய வருங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இவங்க பாருங்கள், அழகாக இன்னும் ப்ளூம் ஆகலை. எவ்வளோ மொட்டு எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். இதை பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மேலே எட்ஜில் பாருங்கள், நல்லா டார்க்காக திக்காக இருக்குது. இது பாருங்கள். இப்போ இது நிழலில் இருக்கனால வரல, மற்ற இடத்துல வெயில் பட்டதுன்னு வந்துச்சு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணலாமா? டப், எவ்வளோ சூப்பர் அழகாக இருக்குல்ல. இவங்க வந்து ஃபஸ்ட் லவ்ங்க. இவங்க கூட்டமாக வச்சு பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா பேபி பிங்க், சக்குரா ஸ்னோ மாதிரி பேபி பிங்க்கு ஏரோ லீஃப். இந்த வாட்டி பாருங்கள், நம்ம வீடியோவில் எல்லாமே ஏரோ ஏரோ லீஃபாகவே வந்திருக்குது பார்த்தீங்களா? இது பிம் சம்போ, சான் ஆண்டோனி, இதெல்லாமே ஏரோ லீஃப். இந்த மாதிரி இதுலேயே நம்ம க கலெக்ஷன் வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து ப்ராட் லீஃபு, இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
சரி, நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மொட்டுகள் நிறைய மழை பெஞ்சுதுங்களா. இப்போ பாருங்கள், சக்குரா ஸ்னோ இவங்க நாளைக்கு ப்ளூம் ஆவாங்க. அப்புறம் பாருங்கள், அடுத்து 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 மொட்டுக்கள். இப்போ தான் மழை வந்த உடனே நமக்கு மொட்டுக்கள் வந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கோழியை சொல்லியிருந்தேன். இந்த கோலியஸும் உங்களுக்கு வேணுங்கிறவங்க இந்த கோலியஸை நீங்கள் வேணுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்காக தான் இப்போ இப்படி காட்டுறேன். இப்போ இந்த பிளான்ஸ்லாம் அவைலபிள். இங்கே பாருங்கள், இதுவும் அடுத்து என்ன ஒன்று சூப்பராக இருக்குல்ல. இது கலர்ஸ் பாருங்கள், நல்ல க்ரீனில் மெரூன் கலர், பிங்க் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்ததான் இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு அதே தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சேலுக்கு இருக்குது. இந்த பிளான்ட்டும் சேலுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் சேலுக்கு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதுவும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்மளுடைய மொட்டை மாடியில் இங்கே பாருங்கள், டேபிள் ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸு. இது ஒரு கலருங்க. இப்போ இது மூணுமே பார்க்கும், சாரி தெரியலையா, இது இது வேறு வே வேறு வேறு கலருங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து இது ஒன்று. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பூ வந்து சின்னதாக இருக்குல்ல, இது பெரிய பூவாக இருக்குது. அடுத்தது சிங்கிள் பெட்டலில் எல்லோ கலருங்க. இது வந்து ஆரோ லீஃபுங்க. பட்டை லீஃப்லேயும் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இது ஒரு கலருங்க. இது வந்து ஒரு சாண்டில் கலருங்க இது. அப்புறம் எல்லோவில் இது வந்து லெமன் எல்லோங்களா, இது பாருங்கள், இது வந்து லெமன் எல்லோ. இப்போ இது வந்து லெமன் எல்லோங்க. இன்னொரு எல்லோ கொஞ்சம் திக்காக இருக்குது. ஆனால் அதில் வந்து ரெட் கலராக இருக்குது பாருங்கள். ரெட் கலரு உள்ள லைன்ஸ் லைன்ஸாக இருக்கும். இங்கே உள்ளேயும் வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு இது தெரியுதுங்களா? இது ஒரு டிஃப்ரென்ஸுங்க. இது ஒன்று. இப்போ நம்மளுடைய கார்டனில் நியூ கலெக்ஷனை நான் இதை சேர்த்திருக்கேன். இது வந்து சாண்டில் கலருங்க. இது ஏரோ லீஃபில் எல்லாம் பட்டை லீஃபில் பார்த்துருப்போம். இது வந்து இது ஒரு ஜம்போ. இது ஆல்ரெடி நம்ம வீட்டிலே இருக்குது. இது ஒன்றுங்க. இது ஃபஸ்ட்டு இருந்தது, ஆனால் அப்புறம் இது வேறு ஒரு டி கலர்ஸில் வச்சுருந்தேன். இப்போ உள்ளார வந்து ஒயிட்டுமும் இப்போ ஒயிட் இருக்கிற இடத்துல பிங்க்குமா நான் வச்சுருந்தேன். இப்போ இது பாருங்கள், இது வந்து பெருசுங்க. இப்போ இதிலே வந்து இது ஒரு பிங்க் ஆரஞ்சு மேக்ஸ் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இது இது வந்து நல்ல டார்க் பிங்க்குங்க. அப்புறம் இங்கே ஒரு எல்லோ இருக்குது பாருங்கள். இப்போ இந்த எல்லோ பார்த்தோம் இல்லையா, இந்த எல்லோ பார்த்தோம்ல, அதே எல்லோ தான் இங்கேயும்.
மொதல் நாள் அன்னைக்கு ஒரு நல்ல பேபி பிங்க்குங்க. இங்கே பாருங்கள், இது நான் கேட்ச் பண்ண முடியாமல் விட்டுட்டேன். இதுதான் நல்ல பேபி பிங்க்குங்க, சூப்பராக இருந்தது. பட்டை லீஃப்லேயும் வந்தது, அதே சமயம் இந்த ஏரோ லீஃப்லேயும் வந்ததுங்க. நான் மிஸ் பண்ணிட்டேன். சரி வாங்க நம்ம வேறு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்மளுடைய அடினியம் பிளான்ட்டில் இப்போ இந்த ஒரு ரெட் கலரில் வந்திருக்குது. இந்த பூ வந்து ஏரோவாக இல்லாமையும் பட்டையாகவும் இல்லாமல் அந்த லாஸ்ட்டு எட்ஜில் மட்டும் பாருங்கள் எப்படி ஷார்ப்பாக இருக்குது. உள்ளுக்குள்ளார சாண்டில் கலரில் அது ஒரு உள்ள ஒரு பூ இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள், அம்பு மாதிரி இருக்குது பாருங்கள். வில் அம்பு வெரிச்சா மாதிரி இருக்குது. எவ்வளோ இது ரவுண்டாக இருக்குது, அந்த எட்ஜில் மட்டும் ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். அடுத்தது நம்ம அடுத்த ஃப்ளார் பார்க்கலாமுங்க. இப்போ இவங்க இவங்க இன்னும் ப்ளூம் ஆகலைங்க. இவங்க வந்து ஒரு குட்டி குட்டியாக வருவாங்க. இதை பூத்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நிறைய மொட்டு வச்சுருக்குறாங்க. இப்போது இவங்க பாருங்கள், இவங்க எப்படி ஸ்டார் மாதிரி இருக்காங்கல்ல கலரு. இதே இதில் வேற ஒரு டைப்பில் ஒன்று இருக்குங்க. இது வந்து ஷார்ப் ஷார்ப்பாக இருக்கும். அது வந்து நல்ல பெரிய பூ. இன்னொன்று ஒன்று அது ஆறு அடுக்கு இருக்குங்க. அதுவும் நம்ம பார்த்துப்போம். இது பாருங்கள் எப்படி ஸ்டார் மாதிரியே வந்திருக்குதுல்ல. இது ஒரு டைப்ஸுங்க. அதுக்கு முன்னாடி பூத்துது. இது பூ காஞ்சி உளுந்துருச்சு. இது செகண்ட் பூங்க. அடுத்தது பாருங்கள் மொட்டு அடுத்து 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 வந்துகிட்டே இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்ததான் இவங்க பாருங்கள் கீழே தொங்குனா மாதிரி இருக்கிறாங்க. இதுக்கு வந்து இண்டிகோ இண்டிகோங்க, நல்ல டார்க் பர்பிள். இப்போ இது வந்து செகண்ட் டே ஆச்சுங்க. இது ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு கரு கரு கருன்னு இருந்துச்சுங்க. இது செகண்ட் டே அன்னைக்கு பூத்துருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், ப்ளூம் அப்படியே இருக்குது, அழகாக இருக்குது. வெயிட் தாங்க எப்படி தொங்குது பாருங்கள். இப்போ அடுத்து இவங்க பாருங்கள் மொட்டோடு இருக்கிறாங்க. நல்ல பெரிய பூங்க. நல்லா பார்த்தீங்களா? இது லேசாக உங்களுக்கு காட்டுற இந்த இடத்துல அதனுடைய ப்ளூமை வந்தால் எப்படி இருக்கும்னு இங்கே பாருங்கள். அட தெரியுதுங்களா? மறை மறைஞ்சிக்கிறாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்காங்க, நல்லா டார்க்கு கலராக இருக்குதுங்க. அடுத்து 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 மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ இவங்க ஒரு கலருங்க. இவங்க வந்து ஒரு சாண்டல் கலராட்டம் வருவாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் நம்ம ரெயின் லில்லிஸ் பார்த்துருக்குறோம். அப்புறம் நம்ம டேபிள் ரோஸ் பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம அடினியம்ஸ் பார்த்தோங்க. இப்போ பொங்கல் வேலையும் போயிட்டுருக்குது. அதே சமயம் நான் உங்களுக்காக நம்ம தோட்டத்தில் பூத்த பூக்களையும் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டே எடுத்துகிட்டு வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.